நீங்க எந்த உக்ர தெய்வ வழிபாடு பண்றீங்க? இதை யார் யார் செய்யறதுனால சிறப்பு? என்ன மாதிரி பவர்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும்?
உக்கிர தெய்வ வழிபாடு எப்போ வரும் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னா, நம்ம karma கழிய போதுனா மட்டும்தான் உக்கிர தெய்வ வழிபாடே நம்ம வாழ்க்கைக்குள்ளேயே வரும். இப்போ kasi க்கு போகிறோம் அப்படின்னா Varahi யை வந்து மூளைக்கு மூளை வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் Varahi வழிபாடு அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நடுஜாம வழிபாடாக தான் இருக்கும். அத்தனை ஆத்மாக்களும் பேய்களும் வந்து Varahi க்கு வந்து தலை வணங்கியே இருக்கணும். இல்லைன்னா அதுக்கு மேலே ஆக்ரோஷமாக வரை Varahi அவங்கள அழிச்சிடும். இவங்க ஏன் நம்மள்ட்ட Varahi யை பற்றி சொல்கிறாங்கன்ட்டு சரிக்கா நான் என்னன்னு பார்க்குறேங்க்கான்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். அப்படியே என்னோட கபோர்டை மட்டும் அப்படியே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன். அந்த முகத்தை வந்து நான் பார்த்தேன். நான் என் பொண்ணுகிட்ட திரும்பி நான் கேட்குறேன், என் கூட வரணும்னு ஆசைப்பட்டியா? நான் வந்தால் நல்லா இருக்கும்னு நீ நினச்சியா? ஆமாம். என்னை விட்டுட்டு போனால் அந்த தெய்வத்தை அந்த நேரத்தில் நான் முழுசாக உணர்றேன்.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து நம்ம உங்க பதிவுகளில் வந்து தெளிவான ஒரு விளக்கங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். இப்போ அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா உக்ர தெய்வ வழிபாடு. இதை நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து வலியுறுத்திட்டு வராங்க. நீங்க எந்த உக்ர தெய்வ வழிபாடு பண்றீங்க? இதை யார் யார் செய்யறதுனால சிறப்பு? என்ன மாதிரி பவர்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும்?
உக்கிர தெய்வ வழிபாடு எப்போ வரும் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னா, நம்ம karma கழிய போதுனா மட்டும்தான் உக்கிர தெய்வ வழிபாடே நம்ம வாழ்க்கைக்குள்ளேயே வரும். அது வரைக்கும் உக்கிர தெய்வ கடவுள்களை வந்து நம்ம வச்சிருப்போம். ஆனால் வந்து பெருசாக வழிபட்டிருக்க மாட்டோம். இப்போது என்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் எல்லா வகையான கடவுள்களும் வச்சுருப்பேன். ஆஞ்சநேயர் மலையை தூக்கிட்டு போகிறது வச்சுருப்பேன். ஆனால் அது வீட்டில் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காளி போயிட்டுருக்கிற ஒரு இது நான் வச்சுருப்பேன். தனியாக Varahi வச்சுருப்பேன் நான். அப்போது இவங்கெல்லாம் எப்படி லைஃப்பில் வந்திருப்பாங்க அப்படின்னா, ரொம்ப சாந்த கடவுள், ரொம்ப சாந்தமாக நம்ம எல்லாம் ப்ரே பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறப்ப எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்க மாதிரியே இருக்கும். அது என்ன அப்படின்னா, ஓகே பொறுமையாக இருங்க, இதை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லது வரும் அப்படிங்கிறது என்னன்னா, கர்மாவை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஓகே.
அந்த கர்மாவை நம்ம கடந்து போகணும் அப்படிங்கிறப்போ அந்த துன்பம் துயரத்தை நம்ம அனுபவிக்கிறப்போ நமக்காக காக்கும் கடவுள் அந்த நேரத்தில் வரமாட்டாங்க. எப்போ வருவாங்க? அது நமக்கு எதிர்மறையாக மாறுறப்ப தான் வருவாங்க. நான் இதுக்கு மேலே நீங்கள் எனக்கு என்ன கஷ்டத்தை கொடுக்க போறீங்க அப்படிங்கிறப்ப தான் ஒரு சாந்த கடவுள், இப்போ சாய்பாபா ஆகட்டும், ஒரு சாந்தமான ஒரு pillaiyar ஆகட்டும், சாந்தமாக கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ இவங்க கிட்டலாம் போய் கேட்குறப்ப இந்த pillaiyar முருகரே கொஞ்சம் சாந்தமாக கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ இந்த pillaiyar ஆகட்டும் முருகர் ஆகட்டும் இந்த சாய்பாபா ஆகட்டும் உக்கிர கடவுள்களை காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறப்போ Varahi யை காட்டுவாங்க. அப்போது ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு நேர காலத்துக்கும் ஒவ்வொரு கடவுள்கள் தோன்றுவாங்க. அந்த நேரத்தில் அவங்களோட எனர்ஜி ஆக்டிவேட் ஆகப்படும். இது வந்து முருகர் யுகம். முருகர் யுகம் அப்படிங்கிறப்போ தளபதி நமக்கு தேவை. தளபதி யார் அப்படின்னா Varahi.
ஸோ அவங்கள
ஆமா, எல்லா இடத்துலயும் முருகரை பத்தின ஒரு நிறைய பதிவுகளை நம்மளால பார்க்க முடியுது.
இப்போ kasi க்கு போகிறோம் அப்படின்னா Varahi யை வந்து மூளைக்கு மூளை வந்து வச்சிருப்பாங்க. ஆனால் varahi வழிபாடு அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நடுஜாம வழிபாடாக தான் இருக்கும். அந்த இடத்துல உடனே பூட்டிடுவாங்க. ஏன்னா உக்கிர தெய்வம். இத்தனை இறந்தவங்களை வந்து அங்கே எடுத்துட்டு போறாங்க இல்லையா, அந்த அப்போ எத்தனை வகையான ஆத்மாக்கள் அந்த இடத்துல சுத்திட்டு இருக்கோம். அப்போ இதெல்லாம் அடக்கிறது யார் அப்படின்னா varahi. Varahi க்கு தான் ஆத்மாக்களை அடக்கக்கூடிய sakthi உண்டு. அத்தனை ஆத்மாக்களும் பேய்களும் வந்து Varahi க்கு வந்து தலை வணங்கியே இருக்கணும். இல்லைன்னா அதுக்கு மேல ஆக்ரோஷமா வரை varahi அவங்கள அழிச்சிடும். அதனாலதான் அங்க எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஆட்டமும் ஆடாது, எல்லாமே சாந்தமாவே இருக்கக்கூடிய விஷயம். அப்ப அப்படிப்பட்ட Varahi ய வீட்டுல வந்து வச்சு வழிபடக்கூடிய சுச்சுவேஷன் எப்படி வரும், என் வாழ்க்கையிலேயே அது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம்னா, எனக்கும் Varahi யை பத்தி எதுவுமே எனக்கும் தெரியாது. எங்கேயோ கேட்போம், Varahi யான்னு கேட்டுட்டு போயிடுவோம். அந்த கோயிலை கூட கடந்து போயிருப்போம், அந்த தெய்வத்தையும் எத்தனையோ முறை கடந்து போயிருப்போம். நான் பிரத்யங்கரா தேவி கோயிலுக்கு போவேன், Varahi யை கடந்து போயிடுவேன், இப்படி ஒரு கும்பிட்டுட்டு போயிடுவேன். எனக்கு தெரியாது அது என்னன்னா, அந்த தெய்வம் மனசு வைக்கணும், நான் யாருன்னு சொல்றதுக்கு தெய்வம் மனசு வைக்கணும். இப்படி அங்கே எல்லாமே உக்கிர கடவுள்களாக தான் இருப்பாங்க. பத்திரகாளியை கும்பிடுவேன், பைரவரை கும்பிடுவேன், எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு வரப்போ திரும்ப இந்த அம்மாட்ட போயிட்டு வரேங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துடுவேன். எனக்கு வழிபாடு தெரியாது. இப்படி இருக்கிற சமயத்துல ஒரே நாள்ல வந்து எனக்கு விதவிதமான varahi சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என் காதுக்கு வந்துகிட்டே இருக்கு. எனக்கு சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, எனக்கு நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் போயிட்டு இருக்கப்போ எனக்கு ஒவ்வொருத்தவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து இந்த தெய்வத்தை வழிபடு, அந்த தெய்வத்தை வழிபடு, இல்லை இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கப்ப, அப்போ எனக்கு என்னுடைய பெரியம்மா பொண்ணு எனக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்க ஃபோன் பண்ணிட்டு என்ன சொல்றாங்க, அவங்க என்கிட்ட ஃபோனே பண்ண மாட்டாங்க. அதுதான் விஷயம். அவங்க எப்பயாவது தான் என் கூட பேசக்கூடியவங்க, ரொம்ப ரொம்ப ரேர். இன்னும் சொல்ல போனால் அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபோன் கால் அவங்க கிட்ட இருந்து எனக்கு. அவங்க ஃபோன் பண்ணிட்டு எனக்கு சொன்ன விஷயம் என்னன்னு தெரியல, Varahi யை பற்றி உன்ட்ட சொல்லணும்னு தோணுச்சு, நீ என்ன பண்ணு, உனக்கு ஏதோ பிரச்சனைலாம் கேள்விப்பட்டேன், நீ Varahi யை கும்பிடு, நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு அப்படின்னாங்க. நான் இவங்க எதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணதே எனக்கு ஆச்சரியம், இவங்க ஏன் நம்மள்ட்ட Varahi யை பற்றி சொல்கிறாங்கன்ட்டு சரிக்கா நான் என்னன்னு பார்க்குறேங்க்கான்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு அப்பவும் ஒன்றும் புரியல. நான் அப்படியே என்னோட கபோர்டை மட்டும் அப்படியே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன். அந்த முகத்தை வந்து நான் பார்த்தேன், Varahi யோட முகத்தை நான் பார்த்தோன்னு எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு.
varahi amman முகம்.
ஏன்னா அந்த நேரத்தில் நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னா, Varahi யை சொல்கிறாங்க, இந்த தெய்வம் யாருன்னே நமக்கு தெரியல, நான் வந்து எனக்கு கனெக்ட் ஆனால் மட்டும்தான் நான் போவேன் கோயிலுக்கு. அப்படி நான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன இந்த சாமி எப்படி கும்பிடணும்னு தெரியாது, திடீர்னு போய் கும்பிடுங்கிறாங்க, இதுக்காக நான் டிரைவ் பண்ணி போகணுமா, இதெல்லாம் நான் யோசிச்சுட்டு இந்த ஒரு விஷுவல் மாதிரி நான் அந்த பார்த்த உடனே பக்கத்தில் வந்து என்னோட ஹஸ்பண்ட் இருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு நான் சொல்கிறேன், இந்த கபோர்டில் வந்து இப்படி ஒன்று தெரிஞ்சிச்சு அம்மா, நீ முதல்ல இடத்த காலி பண்ண வேலையை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னோடனே இப்போ நான் என்ன நினைக்கிறேன், சரி ஓகே நம்ம அப்படியே கிளம்பலாம் அப்படின்ட்டு போகிறேன். என் பெரிய பொண்ணு அங்கே உட்காந்துருக்கா, வீட்டில் ஹாலில் உட்காந்துட்டு இருக்கா. நான் சொல்கிறேன், இந்த மாதிரி கோயிலுக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு நான் சொன்னேன். இவ வந்து என்னை பார்த்துட்டு, என் பொண்ணு என்னை பார்த்துட்டு சரி அப்படின்னு குனிஞ்சிட்டா. இது வந்து ஆச்சரியம் அதிசயமான விஷயம் என்னன்னா, நான் வாசல் கிட்ட போறேன், என்னை 2 ஸ்டெப்பு தள்ளி என்னை உட்கார வச்சிருச்சு. ஒரு ஆள் நம்மளை பிடிச்சி தள்ளி விட்டா எப்படி இருக்கும்? தள்ளி உட்கார வச்ச உடனே நான் என் பொண்ணுகிட்ட திரும்பி நான் கேட்குறேன், என் கூட வரணும்னு ஆசைப்பட்டியா?
ம்.
நான் வந்தால் நல்லா இருக்கும்னு நீ நினச்சியா? இதை நான் உணர்றேன் அப்படின்னு நான் சொல்கிறப்ப, ஆமாம், என்னை விட்டுட்டு போனா நான் வரணும்ல, அப்பயே நீ என்கிட்ட சொல்லலை, கிளம்பியாச்சும் போகிறப்ப எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் உங்களுக்கு கோவம் வரும், அதனால நான் கேட்கல, நான் ஃபீல் பண்ணேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அவ கேட்குறா.
ம்.
அந்த தெய்வத்தை அந்த நேரத்தில் நான் முழுசாக உணர்றேன். உணர்ந்துட்டு, அம்மா என்னை மன்னிச்சிருங்க, இந்த பொண்ணையும் கூட்டிகிட்டே நான் வரேன் அடுத்த நாள் கோயிலுக்கு அப்படின்னு போயிட்டு பக்தியாக போயிட்டு, நான் அப்போதான் பயபக்தியாக நின்று கும்பிட்டுட்டு ஏதோ இந்த கடவுள் நம்மளை பண்ணுறாங்க அப்படின்ட்டு வேண்டிட்டு வந்துட்டேன். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி பார்க்குறப்போ, ஓகே இந்த karma கழிஞ்சாதான், karma கழிய போகுதுன்னா தான் varahi வருவாங்க. அப்போ இவ்வளோ நாள் நான் கர்மாவையே சுமந்துட்டு இருந்திருக்கேன். அப்போ இந்த karma எப்படி கழிக்கப்படும் அப்படின்னா, நம்மளுடைய முஜென்ம தொடர்புகளை இந்த அம்மா வந்து கழிச்சுக்கிட்டே வர்றது தான் karma கழிப்பு.
ம்.
தலைகீழ நின்னாலும் varahi நினைச்சா மட்டும்தான் ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளேயே வர முடியும். இல்லைன்னா அந்த கஷ்டங்களை வந்து அவங்க அனுபவிச்சுட்டே தான் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு 3 மாதம் 4 மாதம் நான் வந்து அவங்கள எந்த வழிபாடும் நான் வீட்டில் பண்ணல. நான் கோயிலுக்கு போகிறத மட்டும் ஒரு வழக்கமாக வச்சுட்டு நான் இருந்துட்டேன். அப்போது இது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். நான் வந்து ஒரு சின்ன ஃபோட்டோ மட்டும் வாங்கி கொண்டு வந்து அந்த பிரத்யங்கரா கோயிலேருந்து வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டேன். இந்த அம்மாவை எங்கே வைக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. தனியாக தான் வைக்கணும், முக்கர கடவுள், ஏன்னா வேறு நேரத்தில் வேண்டணும், மற்ற நேரங்களில் வேண்டக்கூடாது அப்படின்லாம் இருக்கப்போ கரெக்டாக இந்த அம்மா அதுக்குன்னே ஒரு இருட்டான ஒரு இடத்துலயே என் வீட்டில் எனக்கு அமைஞ்சாங்க. அந்த ஒரு இருட்டான ஒரு இடம், அங்கே வந்து எங்களால் லைட்டே போட முடியல.
ம்.
அந்த இடத்துல அந்த அம்மா கரெக்டாக போய் உட்காந்துட்டாங்க. தனக்கு என்ன வேணுமோ அந்த அம்மா வாங்கிக்கிற மாதிரியே இருந்தது எனக்கு. ஒரே ஒரு மண் விளக்கு மட்டும் முதல் நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த மண் விளக்கு க்ளோஸ் பண்ணுற மாதிரி நான் வாங்கியிருந்தேன். அந்த அம்மா வந்து அந்த மேலே இருக்க கவரை நான் அந்த பற்ற வச்சுட்டு அந்த மேலே அந்த கப் மாதிரி போட்டு மூடணுன்னு தள்ளி விட்டாங்க. அதுவே சாஞ்சு விழுந்துருச்சு. இது உடஞ்சது நம்ம எப்படா எடுத்துக்கிறது அப்படின்னு அந்த மனக்கவலையில நான் தீபம் ஏற்றிய வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் நான் வந்து கும்பிடுறேன். நெருப்புலேயே எனக்கு பதில் சொல்கிறாங்க. முடிஞ்சால் அந்த வீடியோ நீங்கள் அதில் போடலாம், நான் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி விடுறேன். அந்த நெருப்பில் வந்து எப்படி இது பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் வந்து எனக்கு கண்ணுக்கு நேராக நடந்த விஷயங்கள். அங்கே ஃபேன்லாம் எதுவுமே கிடையாது. அந்த இடத்துல வந்து அந்த நெருப்பு ஒரு, ஏன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஆட்டம் ஆடுது.
இந்த நெருப்புலேயே மேலே போது வருது நெருப்பு. நான்ட்டு நம்ம நல்ல எண்ணெய் தான் ஊற்றணுமா, இது என்னடா இப்படி மேலே போயிட்டு வருது, அப்போது நீ என்னை சந்தேகப்படுறியா அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா தான் இருக்கிறோங்கிறத லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற மாதிரி அந்த விளக்குலேயே எனக்கு காட்டுறாங்க. அப்போது நான் வந்து ரொம்ப பயபக்தியாக வேண்டிட்டு இது இப்படியே. அப்போது எனக்கு எந்த நாள் கும்பிடணுங்கிற மைண்ட் செட்லாம் எனக்கு அப்போ இல்லை. செவ்வாய் கும்பிடணும், வெள்ளி கும்பிடணுங்கிற மாதிரி ஒரு கரெக்டாக ஒரு ப்ரொசீஜர்ஸ்லாம் நான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அம்மா என்னை கூப்பிடல, மறக்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா இரவு பூஜை தான் நான் அவங்களுக்கு செய்கிற மாதிரி இருக்கும் பெரும்பாலும். அப்படி இருக்கப்போ தான் வந்து ஒரு டைம் வந்து என்ன ஆகுது, சரி இந்த அம்மாவை இந்த மண் விளக்கே வச்சு நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோமே, நான் நிறைய இந்த வீடியோஸ்லாம் பார்க்குறப்போ Varahiயோட சேர்ந்த ஒரு விளக்கு அப்படின்னு இருக்கப்போ விளக்கு கடைக்கு நான் போகிறேன். இந்த விளக்கு கடைக்கு நான் போகிறப்போ எனக்கு நடந்த விஷயம் வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம் நான் சொல்லணும். நான் விளக்கு கடையில் போயிட்டு இந்த விளக்கோடு இருக்கிற varahi அம்மனை எல்லாம் பார்க்குறேன், நிற்கிறேன், நடக்கிறேன், ஒரு விளக்கு எடுக்கிறேன், வரேன், ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருக்கேன். எல்லா விளக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் என் மைண்டில் ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா எல்லா Varahiயும் ஒன்று ஷார்ட்டாக தெரியுறாங்க, இல்லை குண்டாக தெரியுறாங்க. நான் வீட்டில் வச்சுருக்க ஒரு ஃபோட்டோ வந்து நல்லா ஸ்லிம்மாக இருக்கக்கூடிய ஒரு Varahi. ஸோ அது மாதிரியே இருந்தால் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய மைண்ட்லேயே இருக்குது. இந்த விளக்கை நான் கொண்டு வந்து பில் போடுறக்கும் கொடுத்துட்டேன். மனசு இல்லை, பெருசாக இருக்குது அந்த விளக்கு. இந்த விளக்கு அந்த இடத்துல வைக்கிறதுக்கு முதல் சரியாக இருக்குமான்னு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் வச்சுக்கோங்களேன். எனக்கு திருப்தி ஆகலை. நான் வந்து ஜிபே பண்ணுறக்கும் போயிட்டேன். ஜிபே பண்ணுறதுக்கு இப்படி நீட்டுறப்ப நான் எந்த Varahiயை நினச்சனோ அந்த சிலையை அப்படியே கொண்டு வந்து அந்த ஜிபே பக்கத்தில் வந்து வச்சாங்க. இந்த ஸ்டாக் இப்போ தான் வந்திருக்கு, இதெல்லாம் எடுத்து வைங்க அப்படிங்கிறப்போ எனக்கு இப்படியே என்ன
நிச்சயமா அது ஒரு கூஸ் பம்ப் டைம் தான் சொல்லணும், புல்லரிக்கும்.
எனக்கு வந்து அது என்னன்னே எனக்கு நினைக்க தோணல. நான் என்ன உருவத்தை நினைச்சனோ இப்படி நான் என்ன மனசுல நினைக்கிறேன், Varahi ஸ்லிம்மா இருந்தா என்ன Varahi எல்லாமே குண்டு குண்டாவே இருக்கீங்க, ஷார்ட்டா இருக்கீங்க, இல்லை ரொம்ப பெருசா இருக்கீங்க, நம்ம வீட்டில் எப்படி ஸ்லிம்மா உட்காந்துருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்லிம் Varahi இருக்கிறது இல்லையான்னு நான் எனக்கு நானே பேசிட்டு தான் நடக்கிறப்போ என்ன நினைச்சனோ அது எப்படி அந்த நான் பில் போட்டுட்டு திரும்பி இருந்திருக்கலாம், இவங்க பில்லு போட்டுட்டோன்னு அவங்க வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம்.
ஆமாம்,
இது எதுவுமே இல்லாம சக்குன்னு வந்து உட்கார்ந்த மாதிரி இருந்தது. அது விலை என்னன்னா எனக்கு கேட்கணும்னே எனக்கு தோணல. என்கிட்ட என்ன காசு இருந்ததுன்னு கூட நான் யோசிக்கல. அப்படியே நினைச்சது மாதிரியே அந்த ஒரு Varahi டோட்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு. அந்த Varahiயை வாங்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு விளக்கு, அந்த அம்மாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு விளக்கு வாங்கிட்டு நான் சின்ன விளக்கா வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டேன். அப்புறம் அந்த அம்மாவுக்கு பிரதிஷ்டை பண்ணுறது, பக்கத்தில் ஒரு pillaiyar வச்சு பிரதிஷ்டை பண்ணாலும் இந்த அம்மா வந்து அப்போ நான் பார்க்குறேன் 2 விளக்கு வச்சு வழிபட ஆரம்பித்தேன். அது வரைக்கும் எங்கள் வீட்டில் எனக்கு என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, எங்கேயோ இருந்து ஒரு காற்று வரும் போல, அதனால அந்த இடத்த ஆடுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கப்ப இந்த 2 விளக்கு வைக்கிறப்ப ஒரு விளக்கு மட்டும்தான் அப்படி ஆகும். அந்த அம்மா எந்த அகல் விளக்குல வந்தாங்களோ இப்போ வரைக்கும் அந்த அகல் விளக்குல தான் வருவாங்க.
நிச்சயமா பார்த்தோம், நாங்களும் இப்ப அந்த பதிவை பார்த்தோம். நேயர்களுக்கு கண்டிப்பா அதை காட்டுறோம் நாங்க.
அந்த அகல் விளக்குல அப்போ இந்த அவங்களுக்குன்னு ஒரு விளக்கு வாங்கினேன்ல, அது pillaiyarக்குன்னு ஆன மாதிரி ஆயிடுச்சு. என் மகனுக்கு இது கொடுத்துருங்கிற மாதிரி அது ஆயிடுச்சு. அது pillaiyarக்கு அது ஒரு சாந்தமா அது பாட்டுக்கு அங்கே எரிஞ்சிட்டு இருக்கிறக்கும், இவங்களுக்கு மற்ற தெய்வங்களுக்கு அந்த விளக்குன்னு இந்த அம்மாக்குன்னே அந்த விளக்குங்கிற மாதிரி. என் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் வந்து கஷ்டமான விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக முடிச்சு கொடுத்துருப்பாங்கன்னா அது Varahi தான்.
கண்டிப்பாக. ஏன்னா Varahi வழிபாடு இப்ப எல்லா இடத்துலயுமே பண்றாங்க. ஆனா உணர்ச்சி பூர்வமா அவங்க அவங்களுக்கான அனுபவம் அப்படின்னு கேட்கும்போது அது ரொம்ப பெருசு. இப்ப நம்ம karma வை பத்தி பேசும்போது நம்ம வீட்டுல இருக்கிற, ஏன்னா நீங்க வந்து நிறைய பவர்ஸ் உங்களுக்கு கனெக்ட் ஆகுது. நிறைய பேர் உங்ககிட்ட இப்ப வந்து அஸ்ட்ராலஜியும் பாக்குறாங்க. பிளஸ் இந்த இறந்தவர்களுடைய ஆத்மா வந்து கரெக்டா அவங்களுக்கான திதிகள் எல்லாம் பண்ணியும் சரியான ஒரு இது கிடைக்காம ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. அவங்க வீட்டுல நடக்கிற சம்பவங்கள்லாம் உங்ககிட்ட சொல்லும்போது நிறைய கனெக்ட் ஆகுது. அதுக்கு தீர்வுகளும் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. ஸோ நேயர்கள் பார்த்துட்டு இருக்கவங்க உங்க வீட்டுல அந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்து இருந்ததுன்னா மேம்க்கு கண்டிப்பா கால் பண்ணலாம். அஸ்ட்ராலஜியோடைய விளக்கங்களுக்கும் நீங்க அவங்களுக்கு கால் பண்ணலாம். அந்த நம்பர்ல அவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான விஷயங்களை கேட்டுக்கலாம். எல்லா வயதினருக்கும் இறப்புங்கிறது ஒரு நிச்சயமான ஒண்ணு. ஸோ அவங்க இறந்துட்டாங்க, அந்த போட்டோ வச்சு நம்ம அவங்களுக்கான காரியங்கள்லாம் பண்றோம். அவங்க ஆத்மா வந்து சாந்தியாகி நல்ல ஒரு இடத்துக்கு போயிடுச்சுங்கிறது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சில ஜாதகங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கு நீண்ட ஆயுள் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க, இல்லை மத்தியம ஆயுள் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அல்ப ஆயுள்ல போயிருந்திருப்பாங்க. இந்த ஆத்மாக்கள் பெரும்பாலும் இருளில் தான் இருப்பாங்க. இருளில் இருந்து இல்லையா அந்த வாசல்லே நின்று அழுதுகிட்டே இருப்பாங்க. சில வீட்டுங்களை நம்ம சொல்றதை கேட்போம், எனக்கு அழுக சத்தம் கேட்டுச்சு, எனக்கு யாரோ போன மாதிரி இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலா அந்த ஆத்மாவுடைய பிரசன்ஸ் அது. அந்த வீட்டிலேயே இருந்து நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா இருந்து இறந்தவங்களோட ஆத்மா அவ்வளோ சீக்கிரம் அந்த வீட்டை விட்டு போகாது.